பாஜக முழு நேரமாக 24x7 ரீதியாக மகாராஷ்டிராவிலும் ஜார்க்கண்டிலும் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனே டெல்லி தேர்தலும் வர இருக்கிறது. அண்ணாமலை 26ஆம் தேதி நவம்பர் மாதம் சென்னை திரும்பிய பிறகு கண்டிப்பாக விஜய் வந்த பிறகு அரசியலில் உதயநிதிக்கு ஒரு மாற்றமோ ஏமாற்றமோ இருக்குங்க நிச்சயமாக. அம்மையார் கனிமொழி திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவர் திடீரென்று சிங்கப்பூர் பிரயாணம் செய்து விட்டார். காரணம், உதயநிதி தூத்துக்குடியில் வருவதை அவர் விரும்பவில்லை. மு.க. ஸ்டாலின் எதிர்நோக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனை விசிகா தான். அரசியல் ரீதியாக பார்க்க போனார் வெளியேற மாட்டவே மாட்டாங்க, ஒட்டி இருப்பாங்க. பணங்க என்னங்க சொல்றீங்க நீங்க? கள்ளச்சாராய பணம், போதை பணம் எல்லாமே ஒரு கட்சியிடம் போகிறது என்பதைத்தானே என்னைய குற்றச்சாட்டு வைத்தது ஒரு வருடத்திற்கு முன்பாக. திமுக என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக எதிர் அணியில் இருக்கக்கூடியது. 2026, 2029, 2031 பொது தேர்தல்கள் திமுக வர்சஸ் பாஜகவாகத்தான் இருக்கும். தமிழகத்தில் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கிறது. குத்துக்கொலை, டாக்டரே அடிக்கிறாங்க சார் போட்டு ஜனங்க. டிஜிபி என்ன பண்றாரு, ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு எல்லாருக்கும், பாருங்களா பாருங்களா பாருங்க. முதலமைச்சர் வாய் அடைத்து இருக்கிறார். முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூரில் தெருக்கு தெரு பாட்டில் தான் இருக்கிறதே தவிர காகித குப்பைகள் கிடையாது என்று அவ்வளவு அளவுக்கு பொதுமக்கள் மது அருந்த ஆரம்பித்து விட்டார்கள். தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதை நரேந்திர மோடி செயலிட்டு காண்பிப்பார். எடப்பாடி பழனிசாமி சொல்வது மாதிரி திமுக என்பது ஒரு கார்பரேட் கட்சியாகிவிட்டது. அது 2026 பாதி குறைந்துவிடும் என்று தான் பாஜக நினைக்கிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
தமிழகத்தில் வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு திமுக தயாராகி விட்டது. அவர்கள் வந்து கூட்டணி உறுதியாக இருக்கிறது, எங்கள்கிட்ட எந்த ஒரு பிளவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதிமுகவும் பாஜகவும் என்ன சொல்கிறாருன்னா, இங்க எங்களுக்குள்ள கூட்டணி வந்து கிடையாது, வரப்போவதும் கிடையாது அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்கிறார். நாங்க வந்து உங்ககிட்ட எந்த ஒரு அப்ளிகேஷனும் போடல அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா அவர்களும் பதில் தெரிவித்திருக்கிறார். டெல்லி என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகிறது 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஜி?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு ஒரே ஒரு சம்பவம். மகாராஷ்டிரா தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல் பாஜகவிற்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடும். அதனுடைய முடிவுகள் பல அகில இந்திய பிரச்சனைகளை தூண்டிவிடும் பாஜக வெற்றி பெறாவிட்டால். ஆக மொத்தம் பாஜக முழு நேரமாக 24x7 ரீதியாக மகாராஷ்டிராவிலும் ஜார்க்கண்டிலும் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனே டெல்லி தேர்தலும் வர இருக்கிறது. எப்படி ஹரியானாவில் மாபெரும் வெற்றி ஜாக்பாட் கிடைத்ததோ அதே மாதிரி மகாராஷ்டிராவில் கிடைக்க வேண்டும் என்று முழு மூச்சாக செயல்படுகிறார்கள். தமிழ்நாடை பற்றி அவர்கள் இப்பொழுது யோசிக்கவில்லை. காரணம், 2026 தான் தேர்தல். இன்னும் சரியாக 400 நாட்கள் இருக்கின்றன.
காலம் நெருங்க நெருங்க அக்டோபர் 2025, இன்னும் எக்ஸாக்ட்லி 1 இயர் கழிச்சுதாங்க மத்திய பாஜக அது பற்றி நினைப்பை, அதை பற்றி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தும் என்று உயர் பாஜக தலைவர் என்னிடம் தெரிவித்ததை நாரதர் மீடியா நேயர்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். காரணம், மத்திய அரசு பாஜகவிற்கு தமிழகம் என்பது மகாராஷ்டிராவுடன் ஒப்பிட்டால் தமிழகம் 26 தேர்தல் வருவதனால் அதற்கு முக்கியத்துவம் அக்டோபரில் கொடுக்கலாமே என்று ஆரம்பித்து விட்டார்கள். அதுதாங்க யதார்த்தம். இதன் நடுவே அண்ணாமலை 26ஆம் தேதி நவம்பர் மாதம் சென்னை திரும்பிய பிறகு, கண்டிப்பாக விஜய் வந்த பிறகு தமிழக அரசியலில் உதயநிதிக்கு ஒரு மாற்றமோ ஏமாற்றமோ இருக்குங்க நிச்சயமாக. வரக்கூடிய ஆண்டுகளில் உதயநிதியை முன்னிறுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தால், என்று கூட நான் கேள்விப்பட்டேன், அம்மையார் கனிமொழி திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவர் திடீரென்று சிங்கப்பூர் பிரயாணம் செய்து விட்டாராம். காரணம், உதயநிதி தூத்துக்குடியில் வருவதை அவர் விரும்பவில்லை. ஆக மொத்தம் உட்கட்சி சண்டை, குடும்ப சண்டை, கட்சி சண்டை, அதிகாரிகளுடைய போராட்டம், டாக்டர்களுக்கு மீது மருத்துவர்கள் மீது நோயாளிகளும் நோயாளிகளை பார்க்க வந்த கத்தி குத்து, இதெல்லாம் பார்த்து வைத்தால் லா அண்ட் ஆர்டர் சரியில்லை என்பதை பாஜக உண்மை நிறுத்துகிறது. இந்த பின்னணியில் 2026 பற்றி பாஜக அடுத்த வருடம் இறுதியில் தான் முடிவெடுக்கும் என்ற ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுதாங்க சப்ஸ்டன்ஸ். மீதி எல்லாம் நீ எது சொன்னாலும் நம்பாதீங்க விஜய்.
இங்க தமிழகத்துல பார்க்கும்போது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, பிளவும் வரப்போவதில்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணிக்குள்ளெல்லாம் குழப்பமோ பிளவோ வரப்போறது இல்லை, ஆனா குடும்பத்துக்குள்ள வரப்போகுது, அந்த திமுக குடும்பத்துக்குள்ள குழப்பமும் பிளவும் வரப்போகிறது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா ஜி? அது வந்து ஏற்கனவே வந்து ஸ்டாலினா மு க அழகிரியா அப்படின்னு எப்படி வந்து ஒரு எதிர் எதிராக நின்றதோ அது போல இப்ப ஸ்டாலினும் கனிமொழியும் எதிர் எதிராக நிக்க போகிறார்களா? என்ன ஜி நடக்குது?
அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளி விடலாம். தடால் என்று கனிமொழி அம்மா தபால்னு கீழே வந்து சரண அடைந்து விடுவார்கள் ஸ்டாலினிடம். அதை விட்டுருங்க. மு க ஸ்டாலின் எதிர்நோக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனை விசிகா தான். அரசியல் ரீதியாக பார்க்க போனால் டிசம்பர் 6ஆம் தேதி சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றாக சேர்ந்தால், அதாவது நம்ம திருமாவளவனும் சீமானும் விஜயும் ஒரே மீட்டிங்ல வந்தாங்கன்னா ஒரு புத்தக ரிலீஸில் என்ன கலக்கத்தை கலக்கும், அது அதிமுக கூட பின்னடிக்க செய்துவிடும். அதைத்தான் திமுக தலைவர்கள் மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறார்கள்.
திருமாவளவனிடம் விஜயுடன் சேராதீர்கள் என்று. ஸோ இந்த ஒரு காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா உதயநிதி தாங்க அவளுக்கு ரொம்ப முக்கியங்க ஸ்டாலினுக்கு. மீதி எது ஒன்றும் முக்கியம் கிடையாதுங்க. அவங்க வந்து என்ன ஒன்னா பண்ணது யாருங்க, உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்ணி ஆகணும், முன்னிறுத்தி ஆக வேண்டும். அதுதான் அவர்களுக்கு யதார்த்தம்.
ஒருவேளை திமுகவில் இருந்து கனிமொழி அவர்கள் வெளியேறினால் அது பாதிப்பை உண்டாக்குமா திமுகவிற்கு? அந்த அளவுக்கு திமுகவில் அவருக்கான ஒரு இடம் இருக்கிறதா?
வெளியேற மாட்டவே மாட்டாங்க, ஒட்டி நிற்பாங்க. பணங்க, என்னங்க சொல்றீங்க நீங்க? கள்ளச்சாராய பணம், போதை பணம் எல்லாமே ஒரு கட்சியிடம் போகிறது என்பதைத்தானே என்னைய குற்றச்சாட்டு வைத்தது ஒரு வருடத்திற்கு முன்பாக. அதற்காகத்தானே ஜாஃபர் சாதிக்கினுடைய பணங்கள் திரைப்படங்களில் போகிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். சோ இதைத்தான் குறித்துகிறது, மனம் குறித்துகிறது. பிரதமரே நரேந்திர மோடி அவர்களே கோயம்புத்தூர்லயும் அடுத்த வேலூர்லையும் பேசியிருக்கார்களே போதைப் பொருளை பற்றி. அதை அரசாங்கம் விடாதுங்க, அப்படி அவ்வளவு விடாதுங்க.
அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருந்தார், கட்சியின் அடிப்படை கட்டமைப்பிலிருந்தே மாற்றம் வர போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்ப அது மாதிரியான ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை தமிழகம் வந்த பிறகு கட்சிக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போகிறது தேசிய பாஜக அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது. எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர போகிறது?
மத்திய பாஜகவிற்கு தேர்தல் அதிகாரியாக லக்ஷ்மணன் அவர்களை அறிவித்து விட்டார்கள். JP Nadda அவருடைய பதவிக்காலம் ஜனவரியில் முடிகிறது. அதற்கு மாற்றுத் தலைவர் வரும்பொழுது கண்டிப்பாக புதியதாக பாஜக தலைவர் தமிழகத்தினுடைய புதியதாக வரக்கூடிய நிலைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்ப்பார். அண்ணாமலை எடுக்கக்கூடிய முடிவை புதிய பாஜக தலைமை ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் பாஜகவில் நிலவக்கூடிய புது கருத்துங்க. அதுதான் நாரதர் மீடியாக்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் செய்திங்க விஜய்.
கடைசி கேள்வியாக, ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்தல் போது சமாளிக்க முடியாத சில கேள்விகள் எல்லாம் வந்து சமாளிக்க முடியாமல் இருந்தார். அதுல முக்கியமான ஒரு இது, பிரதமர் தமிழகம் வந்து இருந்த போது சொல்லியிருந்தார், பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் போது திமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இது வந்து திமுகவை பிடிக்காதவர்கள் பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. எப்படா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அது மாதிரியான ஒரு எந்த ஒரு பேச்சுமே இல்லாம இருக்கிறது. அவர் வந்து சொன்னதுல வந்து அவர் முடிவாக இருக்கிறாரா, தீர்க்கமாக இருக்கிறாரா, உறுதியாக இதை பத்தி ஏதாவது வந்து அங்க பேச்சுகள் ஏதாவது அடிபடுகிறதா ஜி டெல்லியில?
கண்டிப்பாக விஜய், திமுக என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக எதிர் அணியில் இருக்கக்கூடியது. 2026, 2029, 2031 பொது தேர்தல்கள் திமுக வர்சஸ் பாஜகவாகத்தான் இருக்கும் தமிழகத்தில். உதயநிதி வர்சஸ் அண்ணாமலை, சீமான், விஜய், திருமாவளவன் போன்றதுதான் இருக்குமே தவிர சித்தாந்தம் திமுக வர்சஸ் பாஜகவை விட்டு இந்துத்துவ வர்சஸ் திராவிடம் என்ற ரீதியில் தான் வேறுபடும். இப்பொழுது 2024 4 எம்எல்ஏ இருக்குங்களே பாஜகவிற்கு, அது 10ஆகவும் 20ஆகவும் முடியும் இல்லையோ? தமிழகத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம் திமுக அரசாங்கத்திற்கு எதிராக இருக்குது. குத்துக்கொலை, டாக்டரே அடிக்கிறாங்க சார் போட்டு ஜனங்க. டிஜிபி என்ன பண்றாரு, ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு எல்லாருக்கும், பாருங்களா பாருங்களா பாருங்க. முதலமைச்சர் வாய் அடைத்து இருக்கிறார். காரணம், அந்த பாலாஜி ஜெகநாதன் என்பவர் ஒரு சப்போஸ் அவர் வந்து வேறு மதத்திற்காரர் ஜாதிக்காரரா இருந்தாலும் என்ன குதிச்சிருப்பாங்க திமுக. எங்க அப்படி விட்டுட்டாங்க மதுக்கடை. இப்ப நான் கேள்விப்பட்டேன் ஆன்லைன்ல கூட மதுக்கடையில விற்குதாங்கன்னுட்டு. ரிக்ரியேஷன் சென்டர் தெருக்கு தெரு. என்னுடைய உறவினர் ஒருவர் சொன்னார், முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூரில் தெருக்கு தெரு பாட்டில் தான் இருக்கிறதே தவிர காகித குப்பைகள் கிடையாது என்று. அவ்வளவு அளவுக்கு பொதுமக்கள் மது அருந்த ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் மு க ஸ்டாலினுக்கு கடைசி மணியாக இருக்கும். காரணம், இதுதான் அபாய மணி என்று சொல்லி மு க ஸ்டாலின் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை எல்லாம் நரேந்திர மோடி கையாள்வார். தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதை நரேந்திர மோடி செயலிட்டு காண்பிப்பார். Don't worry என்று பாஜகவினர் சொல்லுகின்றனர். இன்னும் ஒரு 400 நாட்கள் இருக்கிறது தமிழக தேர்தலுக்கு. அதனிடையே பல பல மாற்றங்கள். யாருங்க நினைச்சாங்க மார்ட்டின் வீட்டுல ரெய்டு வரும்னுட்டு? அது சுப்ரீம் கோர்ட் சொல்லி தானே பண்ணியிருக்காங்க, ஹைகோர்ட் சொல்லி. அந்த மாதிரி ரெய்டு வந்ததுன்னா பாருங்க, இப்போ பாண்டுக்கு நிறைய வாங்கினாங்க திமுக, அவர் தானே பணம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் வெளில வருமோ இப்போ. அதனால தானே சிங்கப்பூருக்கு ஓடி போயிட்டாங்க இந்த கனிமொழி. என்ன டாடா செத்து போன உடனே தயாநிதி மாறன் சொல்லியிருக்காரு கனிமொழிக்கு, நீங்க டாட்டாக்கு பண்ணீங்க, நாங்க டாட்டாக்கு எதிராக இருக்க மட்டும். எடப்பாடி பழனிசாமி சொல்வது மாதிரி திமுக என்பது ஒரு கார்பரேட் கட்சியாகி விட்டது. அது 2026இல் பாதி குறைந்துவிடும் என்று தான் பாஜக நினைக்கிறது. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே நமஸ்தே, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி நான் இத்துடன் முடிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.